மக்களவை தொகுதியில் போட்டியிடக்கூடிய முக்கியமான வேட்பாளர்களுடைய சொத்து விவரங்கள் குறித்த பட்டியலானது வெளியாகி எல்லாருக்குமே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். மக்களவை தேர்தலானது ஏப்ரல் 11ஆம் தேதி தொடங்கி மே 19 வரைக்கும் 7 கட்டங்களாக நடைபெறுது. இதற்கான வேட்பாளர் பட்டியல் மற்றும் பிரச்சார பணிகளில் கட்சிகள் தீவிரமாக இறங்கியிருக்காங்க. தமிழகத்தில் இரண்டாவது கட்டமாக ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து தேர்தல் ஆரம்பிக்குது. அன்னைக்கே இடைத்தேர்தலும் நடைபெறுது. இதனால தமிழகத்தினுடைய அனைத்து கட்சிகளுமே கூட்டணிகளை முடிவு செஞ்சு வேட்பாளர்களை அறிவிச்சு பிரச்சாரங்களில் இறங்கிட்டாங்க. அதன்படி கன்னியாகுமரி தொகுதியில பாஜக சார்பில் pon radhakrishnan அவர்கள் போட்டியிடுறாங்க. அவருடைய அசையும் சொத்து 50,56,298 ரூபாய் அப்படின்னும், அசையாத சொத்து 6,99,40,155 ரூபாய் அப்படின்னும் பிரமாண பத்திரத்தில் அவர் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய tr Balu அவர்களுடைய அசையும் சொத்து 1,39,39,461 ரூபாய் அப்படின்னும், அசையாத சொத்து 9,51,00,000 ரூபாய் மதிப்பில் இருக்கிறதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. கள்ளக்குறிச்சி தொகுதியில் அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிக வேட்பாளராகிய sudhish அவர்கள் போட்டியிடுறாரு. sudhish அவர்களுடைய அசையும் சொத்துக்களுடைய மதிப்பு 6,81,25,119 ரூபாய் அப்படின்னும், அசையாத சொத்துக்களின் மதிப்பு 25,47,86,106 ரூபாய் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. தென் சென்னை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் ஜெயவர்தன் அவர்கள். ஜெயவர்தன் அவர்களுடைய அசையும் சொத்து 49,66,988 ரூபாய் அப்படின்னும், அவருடைய அசையாத சொத்து 40,61,710 ரூபாய் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. தேனி மக்களவை தொகுதியில் அதிமுக வேட்பாளராகிய ரவீந்திரநாத் குமார் அவர்கள் தாக்கல் செய்திருக்கக்கூடிய பிரமாண பத்திரத்தில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, தாங்கிட்ட அசையும் சொத்தா 4,16,27,224 ரூபாய் இருக்கிறதாவும், அசையாத சொத்துக்களுடைய மதிப்பு 1,90,73,303 ரூபாய் இருக்கிறதாவும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. இதெல்லாம் தான் வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் போட்டியிடக்கூடிய முக்கியமான வேட்பாளர்களுடைய சொத்து பட்டியல் விவரம். இதுதான் இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவிட்டு இருக்கு. மேலும் இந்த பட்டியல் பற்றின உங்களுடைய கருத்து என்ன, மேலும் இந்த மக்களவைத் தேர்தலில் இந்த வேட்பாளர்களில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமானவருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் ப்ளஸ் தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம நம்முடைய Udanadi TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.